வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் இங்கே வந்து சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து சிக்கன் வறுவல், இது ஒரு நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கல பாருங்கள். இது நாங்கள் கடை வச்சுருந்தோம். அப்போ வந்து இந்த மாதிரி செய்வோம் நாங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சுட்டவுடனே வெங்காயம் போட்டுக்கிறது. அதுக்கு முன்னே சிக்கனை வந்து மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கிறது. அந்த தண்ணியை இருத்திட்டு இந்த மாதிரி மசாலா செஞ்சு அது போட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வெங்காயம் வதங்க விட்டுடணும். மஞ்சத்தூள் வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கணும். இது நாங்கள் எங்கள் கடையில் நாங்கள் கடை வச்சுருந்தோம். பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு கடை. அதுக்கு முன்னே அப்போ வந்து நாங்கள் இதான் செய்வோம். இதான் ஃபேமஸ் எங்கள் கடையில். நல்லாயிருக்கும். ரசம் சாம்பாரெல்லாம் வச்சுட்டு இது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வெங்காயம் நிறைய போடணும். வெங்காயம் வதங்கட்டும். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி போட்டோமா கொஞ்சம் வதங்கணும். பச்சை மிளகா வெங்காயம் ஒன்றாவே போட்டு வதக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்துன்னு வர லேட் ஆகிடுச்சு. அது வதங்கட்டும். இது இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அவ்வளோவே போதும். அது கொஞ்சம் வதங்கினதுமே தக்காளி போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும். அது ஃபுல்லாக எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டால் போதும். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி, அது புதினா, கொத்தமல்லி இல்லை, அதனால் புதினா. கொத்தமல்லி இல்லை இருந்தால் கொத்தமல்லி போட்டால் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் புதினா கூட போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இது கொஞ்சம் நல்லா இப்படியே வதங்கட்டும். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன்.
கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுமே கறி போடணும். இப்போ கறி போட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு மசாலா. நாங்கள் வந்து கடையில் வந்து ஜாஸ்தி தக்காளி போட மாட்டோம், வெறும் வெங்காயம் தான் போட்டு செய்வோம். தக்காளி கம்மியாக தான். இப்போ வீட்டுக்கு செய்கிறதுனால இது நல்லாயிருக்கும், இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் கறி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் எடுத்து வச்சாக்கா அந்த கறியை நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைரெக்டாக சமைக்க சமைக்காதீங்க. இந்த மாதிரி வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு இப்படி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். சாம்பார் ரசத்துக்கு அப்படி நல்லாயிருக்கும். அந்த தண்ணி போட வேண்டாம், இப்போ அப்படியே ட்ரையாக அப்படியே நல்லாயிருக்கும். அந்த இருக்கிற அந்த தண்ணியிலே வடிஞ்சிரும் ஃபுல்லாக. இது நல்லா ரெடியானதுமே லாஸ்ட்டாக இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டு இறக்கிட்டாக்கா சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு சாம்பாருக்கு நல்லா அருமையான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ஆனதுமே மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நீங்களே இதேமாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிளகுத்தூள் போடுமா லாஸ்ட்டாக இது மிளகுத்தூள் போட்டு அப்படியே திருப்பி விட்டால் முடிஞ்சிருச்சு. நீங்களும் இதேமாதிரி செய்யுங்க. ஜஸாக்கல்லா.